எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் February 6ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சில் இருந்து எந்த நாடு விலகுகிறது? Answer option B, America. So பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவுடைய 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. இவர் பொறுப்பேற்ற உடனே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து WHO, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக அறிவிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்தும் அமெரிக்கா வந்து விலகுவதாக அறிவிச்சிருந்தாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து பிறப்புரிமையின் அடிப்படையில குடியுரிமை வழங்கப்படுது, அதை வந்து ரத்து செய்வதாக அறிவிச்சிருந்தாரு. ஸோ அதோட தொடர்ச்சியாக இப்போ ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சிலேருந்து அமெரிக்கா விலகுவதாக டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த மனித உரிமை கவுன்சில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் அப்படிங்கிறது 2006ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா ஜெனிவால, சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனிவால தான் இந்த மனித உரிமை கவுன்சிலுடைய ஹெட் குவார்டர் இருக்கு. இப்போ என்னன்னா டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா அமைதியை நிலைநாட்டணும், புதிய போர் வந்து ஆரம்பிக்கப்படக்கூடாது, அமைதியை நிலைநாட்டணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஐநா வந்து தொடங்கப்பட்டது, ஐநா செயல்பட்டு வருது. ஆனா ஐநாவுடைய துணை பிரிவுகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அடிப்படை நோக்கமான அமைதியை நிலைநாட்டுறதுலேருந்து விலகி செயல்படுது, அதுலேயும் நட்பு நாடுகளுக்கு எதிராக செயல்படுது இந்த அமைப்புகள். அது மட்டும் இல்லாம இஸ்ரேல்ல தான் யூதர்கள் அதிகமா இருக்காங்க, யூதர்களுக்கு எதிரான செயல்பாடுகள்ல மேற்கொள்ளுது அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டி டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஐநாவுடைய ஒரு பிரிவான ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சிலேருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக இப்போ தெரிவிச்சிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். அது மட்டும் இல்லாம இப்போ யுனெஸ்கோ, அதாவது United Nations Educational Scientific and Cultural Organisation, இதை தான் யுனெஸ்கோன்னு சொல்றோம். யுனெஸ்கோ அது மட்டும் இல்லாம பாலஸ்தீன அகதிகளுடைய நலனுக்காக செயல்படக்கூடிய ஐநா பிரிவான UNRWA-லேருந்து அமெரிக்காவுடைய உதவிகளை தொடர்ந்து வழங்கலாமா வேணாமா, அமெரிக்கா இந்த அமைப்புகளுக்கு உதவி வழங்கிட்டு வராங்க. ஸோ உதவியை வழங்கலாமா, தொடர்ந்து பண்ணலாமா இல்லை வேணாமான்னு சொல்லிட்டு மறு ஆய்வு செய்யப்படும் அப்படின்னும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு. இப்போ அதாவது United Nations Human Rights Council இருக்கு இல்லையா, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில், இதுல இருந்து அமெரிக்கா விலகுறது இதான் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஏற்கனவே 2019 அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் அப்புறம் யுனெஸ்கோலேருந்து விலகி இருக்கு, அமெரிக்காவும் இஸ்ரேலும். அப்போ யார் அதிபராக இருந்தாங்க அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜோ பைடன் அதிபராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா மறுபடியும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் அமெரிக்கா இணைஞ்சது. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றோன்னா அதுலேருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்காரு.
Next recent news, ECOWAS அப்படிங்கிற மேற்கு ஆப்பிரிக்க பொருளாதார கூட்டமைப்புலேருந்து பார்த்தீங்கன்னா புர்கினா ஃபாசோ மற்றும் நைஜர், மாலி இந்த 3 நாடுகள் இப்போ விலகி இருக்கு. அடுத்து பிரிக்ஸ் கூட்டமைப்புல 10வது உறுப்பினராக இந்தோனேஷியா இப்போ ரீசெண்டா இணைஞ்சிருக்கு. அடுத்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புல 10வது உறுப்பினராக பெலாரஸ் இணைஞ்சிருக்கு. அடுத்து G20 group of 20 இதுல 21வது உறுப்பினராக ஆப்பிரிக்க யூனியன் இணைஞ்சிருக்கு. ஆப்பிரிக்க யூனியன் வந்து 55 நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு. அடுத்து NATO, North Atlantic Treaty Organisation, வட அத்லாந்திய ஒப்பந்த அமைப்பு, இதுல புதிய உறுப்பினர்களாக ஸ்வீடனும் பின்லாந்தும் இணைஞ்சிருக்காங்க. மொத்தமா நேட்டோல 32 உறுப்பினர்கள் இருக்கு. செகண்ட் கொஸ்டின், உலகிலேயே சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 12வது இடம். ஸோ இப்போ ரீசெண்டா ஃபோர்ப்ஸ் பார்த்தீங்கன்னா உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பட்டியலில் நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா 12வது இடம். ஸோ டாப் 10 பட்டியலில் இந்தியா இடம்பெறல, 12வது இடத்துக்கு தான் பிடிச்சிருக்கு இந்தியா. ஸோ எப்படி ஒரு நாடு சக்தி வாய்ந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோர்ப்ஸ் இதில் வந்து மதிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா அந்த நாட்டுடைய தலைமை பண்பு எப்படி இருக்கு, அவங்களுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்கு, அதே மாதிரி செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு. இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ஒரு போர் நடக்குது, அதுல அமெரிக்காவுடைய தலையீடு இருக்கு அப்படின்னா அந்த போரை நிப்பாட்டவும் முடியும், இல்லைன்னா அந்த போரை பெருசாகவும் மாற்ற முடியும் அமெரிக்கானால. ஸோ அந்த மாதிரி செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு எப்படி இருக்கு, பொருளாதார செல்வாக்கு எப்படி இருக்கு, தலைமை பண்பு எப்படி இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை ஆய்வு செஞ்சுதான் இந்த உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளுக்கான பட்டியலை ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து அமெரிக்கா இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல வந்து சீனா இருக்கு, தேர்ட்ல பாத்தீங்கன்னா இப்போ ரஷ்யா இருக்கு. அதாவது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் தான் போர் நடக்குதுன்னு சொல்லி பார்த்திருப்போம். ரஷ்யா தேர்ட் பிளேஸ், ஃபோர்த்ல வந்து பிரிட்டன், அடுத்து அஞ்சாவது இடத்துல ஜெர்மனி, ஆறாவது இடம் வந்து தென்கொரியா, ஏழாவது இடத்துல பிரான்ஸ், எட்டாவது இடம் ஜப்பான், ஒன்பதாவது இடம் சவுதி அரேபியா, 10வது இடத்துல இஸ்ரேல் இருக்கு. நம்ம இந்தியா இந்த பட்டியலில் 12வது இடத்துல இருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன் தான் இந்த வருஷம் தான் முதன்முறையாக நிதி வள குறியீடு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷத்துக்கான நிதி வள குறியீடு. இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல பிடிச்ச மாநிலம் எது அப்படின்னா ஒடிசா மாநிலம். அடுத்து 2025ஆம் ஆண்டிற்கான உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் தரவரிசையில இந்தியா வந்து 85வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து உலகின் 7வது மிகப்பெரிய காஃபி உற்பத்தியாளராக இந்தியா உருவெடுத்திருக்கு. அடுத்து இந்திய அளவுல காற்றின் தரத்துல சிறந்த நகரமாக நெல்லை, அதாவது திருநெல்வேலி, நம்ம தமிழ்நாட்டுடைய நெல்லை தான் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் முதல் ஃபெரட் ஆராய்ச்சி வசதி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C, Faridabad. So Haryana மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபரிதாபாத்தில் தான் இப்போ இந்தியாவின் முதல் ஃபெரட் ஆராய்ச்சி வசதியானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபெரட் அப்படின்னா என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனிதர்களுக்கு வந்து ஒரு தடுப்பு மருந்து இல்லைன்னா ஒரு ஊசி கண்டுபிடிக்கிறாங்க, தடுப்பூசி கண்டுபிடிக்கிறாங்க, இல்லைன்னா மருந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லேப்ல உள்ள விலங்கினங்களுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் மனிதர்களுக்கு வழங்குவாங்க. ஸோ அப்போ அந்த லேப்ல பார்த்தீங்கன்னா வந்து எலி வந்து யூஸ் பண்ணுவாங்க, எலியை வந்து ஆய்வு செய்வாங்க. அதே மாதிரி தவளை இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு உயிரினங்கள் வந்து லேப்ல வச்சு அதில் அதுக்கு மருந்து செலுத்தி அது ஓகேவா இருந்தால் தான் மனிதர்களுக்கு செலுத்தப்படுது. அந்த மாதிரி ஃபெரட் அப்படிங்கிறது எலி மாதிரி ஒரு சிறிய வகை விலங்கினம் தான் ஃபெரட். ஸோ இந்த ஃபெரட்டை வச்சு ஆய்வு செய்யறதுக்காக இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு வசதியை வந்து தொடங்கியிருக்காங்க. அது எங்கே தொடங்கியிருக்காங்கன்னா ஃபரிதாபாத்ல. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் ஃபெரட் ஆராய்ச்சி வசதி அப்படிங்கிறது ஹரியானால ஃபரிதாபாத்ல தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்ஃப் இனி திருஷ்டி அப்படிங்கிற ஒரு தரவுதளமும் தொடங்கியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா இப்போ கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க, அப்புறம் புதுசாக குழந்தைகள் பிறந்த குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தரவுகளை சேகரிக்கக்கூடிய ஒரு தளம் தான். அவங்க அந்த அந்த விஷயங்கள், அதாவது இப்போ 12,000க்கு மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் புதுசாக பிறந்த குழந்தைகள், தாய்மார்கள்ட்டேருந்து மருத்துவ தரவுகள், மருத்துவ தரவுகள்னா அவங்களுடைய யூரின் சாம்பிள்ஸ், அடுத்து பிளட் சாம்பிள்ஸ், இந்த மாதிரி உயிரியல் தரவுகளை சேகரித்து அது தொடர்பான ஒரு விஷயங்கள் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த கார்ஃப் இனி திருஷ்டி அப்படிங்கிற ஒரு தளம். ஸோ அந்த தளத்தை வந்து இப்போ தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த தரவு தளத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மருத்துவ தரவுகள், அந்த படங்கள், அப்புறம் உயிர் மாதிரிகள் இதெல்லாமே வந்து இடம்பெற்றிருக்கும். நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வெள்ளை புலி வளர்ப்பு மையமானது மத்திய பிரதேச மாநிலத்தில் அமைக்கப்பட இருக்கு. மத்திய பிரதேசத்துல ரேவா மாவட்டத்தில் கோவிந்த்கர் அப்படிங்கிற இடத்துல வந்து அமைக்கிறதுக்கு இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் புற்றுநோய் மரபணு தரவுதளத்தை சென்னை IIT வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நாம நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகமானது மகாராஷ்டிரால அமைக்கப்பட இருக்கு. அடுத்து காசிரங்கா தேசிய பூங்கா வந்து அசாம்ல இருக்கு. இந்த காசிரங்கா தேசிய பூங்கா பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய பட்டாம்பூச்சி பன்முகத்தன்மை மையமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி, கொல்கத்தாவில் வில்லியம் கோட்டை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? Answer option A, Vijay Durg. So ஆங்கிலேயர்கள் காலத்துல பார்த்தீங்கன்னா கொல்கத்தால வில்லியம் கோட்டையானது நிறுவப்பட்டது. அந்த வில்லியம் கோட்டையோட பேரை வந்து இப்போ என்னவா மாத்திருக்காங்க, விஜய் துர்க் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ அந்த காலனி ஆட்சியில அதே எண்ணத்துல நம்ம வந்து ஒரு பிரிட்டிஷ் வந்து நம்மளை ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு காலனித்துவ மனநிலையிலே மக்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய மனநிலையை மாற்றுவதற்காக குற்றவியல் சட்டங்களை மாற்றினாங்க. அதே மாதிரி ஆங்கிலேயர் காலத்துல கட்டிடங்களுக்கு முக்கியமான விஷய இடங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்களையும் வரிசையா மத்திய அரசு மாத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில இப்போ வில்லியம் கோட்டைக்கு விஜய் துர்க் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ கொல்கத்தால இந்த வில்லியம் கோட்டை அப்படிங்கிறது 1781ஆம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி காலத்துல அமைக்கப்பட்டது. ஹூக்ளி ஆற்றின் நதிக்கரையில இந்த கோட்டையானது அமைக்கப்பட்டது, வில்லியம் கோட்டை. ஸோ இப்போ அதோட பேரை பார்த்தீங்கன்னா என்னவா மாத்திருக்காங்க, விஜய் துர்க்குன்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த வில்லியம் கோட்டை இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா இராணுவ தலைமையிடமாக செயல்படுது. அதாவது கிழக்கு பிராந்திய இராணுவ தலைமையகத்துடைய பேர் தான் வில்லியம் கோட்டையா இருக்கு. இப்போ அதை தான் விஜய் துர்க் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. இந்த வில்லியம் கோட்டை எவ்வளவு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டதுன்னா 170 ஏக்கர் பரப்பளவில். அங்கே பல கட்டிடங்கள் இருக்கும், 6 நுழைவு வாயில்கள் இருக்கும். அதுல ஒரு நுழைவாயிலான புனித ஜார்ஜ் கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிவாஜி கேட் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அடுத்து கிருஷ்ணர் ஹவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா மனேக்ஸா ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோட்டைக்கு உள்ள இந்த வில்லியம் கோட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ரசல் பிளாக்கோடைய பேரை வந்து இப்போ பக்கா ஜதீன் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. பக்கா ஜதீன் அப்படிங்கிறவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர். அவருடைய பேர் என்னன்னா ஜெகந்திரநாத் முகர்ஜி. அவர் வந்து பக்கா ஜதீன் சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்காரு. அவருடைய பேர் தான் இப்போ ரசல் பிளாக் பதிலாக வச்சிருக்காங்க, பக்கா ஜதீன் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் அந்தமான் நிக்கோபருடைய தலைநகரான போர்ட் பிளேயரோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. புனே விமான நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ ஜகத்குரு சாந்த் துக்காராம் மகாராஜ் சர்வதேச விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. மத்திய அரசுடைய தொலைக்காட்சி சேனலான பொதிகை சேனலுடைய பேர் வந்து தூர்தர்ஷன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து கார்கில் போர்ல போரிட்டு உயிரிழந்த வீரருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில கேப்டன் அமித் பரத்வாஜ் சேது பாலம் சொல்லிட்டு கக்சர் பாலத்துக்கு வந்து பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அடுத்து நம்ம நாட்டின் முதல் வந்தே பாரத் மெட்ரோ சேவையோட பேரை பார்த்தீங்கன்னா நமோ பாரத் ரேபிட் ரயில் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ இதான் முதல் வந்தே பாரத் மெட்ரோ ரயில். இது எதனிடையே தொடங்கப்பட்டிருக்குன்னா புஜ் டு அகமதாபாத் இடையே தொடங்கியிருக்காங்க இதை. அடுத்த ஐந்தாவது கேள்வி, தில்லி பேரவை தேர்தலில் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி 60.39%. ஸோ இப்போ தில்லியில எத்தனை சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்குன்னா 70. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் 234 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கு. அந்த மாதிரி தில்லியில 70 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கு. அந்த 70 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இப்போ ரீசெண்டாக தேர்தல் நடத்தினாங்க. ஒரே கட்டமாக தேர்தல் நடத்திருக்காங்க. அந்த தேர்தலில் 60.39% வாக்குகளானது பதிவாயிருக்கு. ஸோ அதே மாதிரி இடைத்தேர்தல் நடந்திருக்கு. அதாவது ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் நடந்துச்சு. அதுல எவ்வளவு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்குன்னா 72% வாக்குகளானது பதிவாயிருக்கு. இப்போ தில்லியில சட்டப்பேரவை தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாகிஸ்தான் ஹிந்து அகதிகள் வந்து தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். அதே மாதிரி இப்போ 18வது மக்களவை தேர்தல் நடந்துச்சு இல்லையா, இதுக்கு முன்னாடி ஏப்ரல் டு ஜூன் வரைக்கும் ஒரு 3 மந்த்துக்கு நடந்துச்சு, 7 கட்டங்களாக 18வது மக்களவை தேர்தல். அதுல வந்து அந்தமான் நிக்கோபரை சேர்ந்த சோம்பன் பழங்குடியினர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, எங்கு அமைக்கப்படும் ரயில்வே மேம்பாலத்திற்கு நாராயணசாமி நாயுடு பெயர் சூட்டப்பட உள்ளது? Answer option C Kovai. So பார்த்தீங்கன்னா இப்போ நாராயணசாமி நாயுடு என்பவர் வந்து அதாவது விவசாயிகளுடைய உரிமைக்காக போராடியவர் தான் நாராயணசாமி நாயுடு. இவருடைய நூற்றாண்டையொட்டி கோவையில் அமைக்கப்பட இருக்கக்கூடிய ரயில்வே மேம்பாலத்துக்கு பார்த்தீங்கன்னா நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய பெயரானது சூட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ கோவையில் துடியலூர் கோவில்பாளையம் இணைப்பு சாலையில தான் இந்த ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட இருக்கு. அந்த ரயில்வே மேம்பாலத்திற்கு தான் இந்த நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய பெயரானது அமைக்கப்பட இருக்கு, அதாவது சூட்டப்பட இருக்கு. இந்த நாராயணசாமி நாயுடு அவர்கள் பார்த்தீங்கன்னா 1982 இந்திய உழவர் மற்றும் உழைப்பாளர் கட்சியை தொடங்கியிருக்காரு.
ஏழாவது கேள்வி, எகுவரின் கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் இந்தியா, மாலத்தீவு. ஸோ இந்தியா ராணுவத்துக்கும் மாலத்தீவு நாட்டு ராணுவத்துக்கும் இடையே தான் எகுவரின் மேற்கொள்றாங்க. எகுவரின் அப்படின்னா அதோட மீனிங் வந்து ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நண்பர்கள் அப்படிங்கிறது அதோட மீனிங். ஸோ இந்த எகுவரின் பயிற்சி இந்த வருஷம் 13வது எடிஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. 13வது பதிப்பு எங்க தொடங்கப்பட்டிருக்குன்னா மாலத்தீவு நாட்டின் மாலிஃபுஷி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பயிற்சி 14 நாட்களுக்கு இது நடைபெறும். ஸோ இந்த பயிற்சி இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி லாஸ்டா 2023ல 12வது பதிப்பு உத்தரகாண்ட் மாநிலத்தின் சௌபாத்தியால வந்து நடந்துச்சு. இப்போ வந்து மாலத்தீவுல மாலிஃபுஷி அப்படிங்கிற இடத்துல தொடங்கப்பட்டிருக்கு எகுவரின். இது வந்து இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலானது. Next recent news, desert cyclone அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் மேற்கொள்ளப்படுகிறது. சஹ்யா கைஜின் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே கடலோர காவல் படை பயிற்சியானது நடத்தப்படுது. டெசர்ட் நைட் விமானப்படை பயிற்சி அப்படிங்கிறது இந்தியா, பிரான்ஸ் அப்புறம் ஐக்கிய அரபு அமீரகம் இந்த மூன்று நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்படுது. இது வந்து விமானப்படை பயிற்சி. அடுத்து எக்ஸசைஸ் சைக்ளோன் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் எகிப்துக்கும் இடையிலான கூட்டு சிறப்பு படை பயிற்சி. சதா தன்சீக் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சியானது மேற்கொள்ளப்படுகிறது. தர்ம பாதுகாவலர்கள் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி மேற்கொள்ளப்படுது. எக்ஸசைஸ் சாமுத்திர லக்ஷ்மணா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையே கூட்டு கடற்படை பயிற்சியானது மேற்கொள்ளப்படுது. அடுத்து எட்டாவது கேள்வி, கிரீன்லாந்து எந்த நாட்டுக்கு சொந்தமானது? Answer option B, Denmark. So Denmark நாட்டுக்கு சொந்தமானது தான் கிரீன்லாந்து. கிரீன்லாந்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுயாட்சி பெற்ற நாடு. டென்மார்க்குக்கு சொந்தமானது. ஆனால் அங்கே ஆட்சிங்கிறது சுயாட்சியாக நடைபெறும். கிரீன்லாந்து நாட்டுக்குன்னு நாடாளுமன்றம் இருக்கு, அங்கே ஒரு பிரதமர் இருக்காங்க, அவங்களுடைய ஆட்சிங்கிறது தனியாக நடக்கும். ஆனால் டென்மார்க் நாட்டுக்கு சொந்தமான ஒரு நாடு தான் கிரீன்லாந்து அப்படிங்கிறது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்து நாடு அப்புறம் பனாமா கால்வாயை வந்து பிடிச்சாதான் அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்காவுடைய எதிர்காலம்ங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருப்பாரு. அந்த கருத்துங்கிறது பார்த்தீங்கன்னா சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை அடுத்து இப்போ கிரீன்லாந்து நாடாளுமன்றத்தில் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த நாட்டில் அரசியல் கட்சிகள் இருப்பாங்களே, அவங்க வந்து வெளிநாடுகள்லேருந்து நன்கொடைகளை பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க கிரீன்லாந்து நாட்டில். கிரீன்லாந்துங்கிறது டென்மார்க்கு சொந்தமானது. இதுக்கு 1979ஆம் ஆண்டு சுயாட்சியானது வழங்கப்பட்டது. இப்போ அந்த நாட்டில் வெளிநாட்டு அரசியல், அதாவது வெளிநாட்டிலேருந்து அரசியல் கட்சிகள் வந்து நன்கொடைகளை பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க. கிரீன்லாந்து அப்படிங்கிறதா உலகின் மிகப்பெரிய தீவு. இதுல 80% நிலப்பரப்புங்கிறது பார்த்தீங்கன்னா பனிக்கட்டினால சூழப்பட்டிருக்கு. மீதமுள்ள பகுதியில சுமார் 57,000 பேர் வந்து வசிக்கிறாங்க. அந்த நாட்டுடைய பிரதமர் யார் அப்படின்னா மியூட் இகடே.
அடுத்த ஒன்பதாவது கேள்வி, பெண் பிறப்புறுப்பு சிதைவுக்கான பூஜ்ய சகிப்புத்தன்மையின் சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் February 6. ஸோ இன்றைய தினமான February 6ஆம் தேதி தான் பெண் பிறப்புறுப்பு சிதைவுக்கான பூஜ்ய சகிப்புத்தன்மையின் சர்வதேச தினமானது கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா செட் அப் தி பேஸ் அப்படிங்கிறதா இந்த வருஷம் தீம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த தினம் எப்போ வந்து கொண்டாடப்பட்டதுன்னா 2003ஆம் ஆண்டு அனுசரிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். So first Guillain Barre syndrome. Guillain Barre syndrome பற்றி இப்போ ரீசனாக தான் பார்த்துருப்போம். இது வந்து தன்னுடல் தாக்கு நோய். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு அமைப்பு பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்தை தாக்குறதுனால இந்த நோயானது ஏற்படுது. ஸோ முக்கியமாக பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்றுகளால் தான் இந்த நோயானது பரவுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கை கால்கள் வந்து செயலிழந்துரும், உணர்வு இல்லாமல் போயிடும், பக்கவாதம் ஏற்படும். இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து இந்த கில்லன் பாரே சிண்ட்ரோம்னால ஏற்படுது. ரீசெண்டாக கூட மகாராஷ்டிரால புனேல இது அதிகமாக பரவிட்டு வருதுன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ இந்த கில்லன் பாரே சிண்ட்ரோம் வந்து ஷார்ட்டாக ஜிபிஎஸ் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜிபிஎஸ் நோய்க்கு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா, வைரஸ் தொற்று தான் காரணம். அதில் முக்கியமாக கேம்பைலோ பாக்டர் ஜெஜூனி அப்படிங்கிற பாக்டீரியானால தான் 35% இந்த கில்லன் பாரே சிண்ட்ரோம் பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாக்டீரியா பார்த்தீங்கன்னா அதிகமாக எதில் காணப்படும் அப்படின்னா நல்லா காய்ச்சாத பால் இல்லைன்னா நல்லா சமைக்காத இறைச்சியில தான் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த நோயை தடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நல்லா காய்ச்சின பால் இல்லைன்னா நல்லா சமைச்ச இறைச்சியை தான் சாப்பிடணும். நெக்ஸ்ட்டு உத்தரகாண்ட் பொது சிவில் சட்டம். ஸோ நம்ம இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் சுதந்திரத்துக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பொது சிவில் சட்டமானது உத்தரகாண்டில் அமல்படுத்தப்பட்டிருக்கு நம்ம பார்த்திருப்போம். இந்த உத்தரகாண்டில் அமல்படுத்தப்பட்ட இந்த பொது சிவில் சட்டம் மூலமாக லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உறவு வந்து கட்டாயமாக பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தில் இருக்கு. ஸோ ஒருவேளை அவங்க பதிவு செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும்னா 6 மாதங்களுக்கு சிறை தண்டனை பிளஸ் அதோடு 25,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் அவங்களுக்கு விதிக்க முடியும். ஸோ இப்போ இந்த சட்டம் அமலானதுலேருந்து ஒரே ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப் மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குறைந்த செலவுல செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை உருவாக்குறதுக்கு இந்தியாவுக்கு உதவுவதற்கு ஓப்பன் ஏஐ நிறுவனம் வந்து தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஏஐ நிறுவனத்துடைய தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஓப்பன் ஏஐ நிறுவனம் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். சாட் ஜிபிடியை உருவாக்கிய நிறுவனம் தான் இந்த ஓப்பன் ஏஐ நிறுவனம். இதே மாதிரி நம்ம டீப் சீக் செயலியை வந்து சீனா உருவாக்கியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ரீசெண்டாக பார்த்திருப்போம். அடுத்து இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா காசா முனையை வந்து அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு திட்டமிட்டிருப்பதாக அவர் தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ டீப் சீக்கு, ஓப்பன் ஏஐ நிறுவனத்துடைய சாட் ஜிபிடி இந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு செயலிகளை வந்து அலுவலகங்கள்ல பயன்படுத்தக்கூடிய கணினிகள்லையோ இல்லைன்னா மொபைல் ஃபோன்கள்லையும் இதை பதிவிறக்கம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்திய நிதியமைச்சகம் உத்தரவிட்டிருக்கு. அந்த நிதித்துறை நிதியமைச்சகம் சார்பில் செயல்படக்கூடிய அலுவலகங்களில் பணியாற்றக்கூடிய அந்த கணினிகளில் இல்லைன்னா லேப்டாப், அந்த மாதிரி டேப்பு, ஃபோன் இதில் எதுலேயுமே செயற்கை நுண்ணறிவு செயலிகளை இன்ஸ்டால் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா தரவுகளை வந்து அந்த செயலி மூலமாக சேகரிக்கலாம் பிற நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அடுத்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ February 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா CA test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. Current affairs test batch last year July to இந்த இயர் ஜூன் வரைக்கும் 12 மந்த்துக்கான current affairs இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். Only test batch மட்டும்தான் 250. வித் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோட டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா 550 ஃபீஸ் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா February 11, முன்னாடி February 8ஆம் தேதி வந்து Last date கொடுத்துருப்போம். இப்போ February 11க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் Last date. Group 4 அப்புறம் குரூப் 2, குரூப் 2A படிக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து ஹோல் டெஸ்ட் பேட்ச் இதில் ப்ரொவைட் பண்ணுற எல்லா சப்ஜெக்ட்டும் அப்டேட்டட் சிலபஸ் வைஸ். இதுக்கான ஃபீஸ் வந்து 999. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 prelims test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது 15ஆம் தேதி February 15. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் வேணும் இல்லைனா வேறு ஏதாவது டவுட் இருக்குது கிளாரிஃபை பண்ணிக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலிருந்து எந்த நாடு விலகுகிறது? Answer option B America. இரண்டாவது கேள்வி, உலகிலேயே சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 12வது இடம். மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் முதல் ஃபெரட் ஆராய்ச்சி வசதி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஃபரீதாபாத். நான்காவது கேள்வி, கொல்கத்தாவில் வில்லியம் கோட்டை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் விஜய் துர்க். ஐந்தாவது கேள்வி, தில்லி பேரவை தேர்தலில் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளது? ஆன்சர் 60.39%. ஆறாவது கேள்வி, எங்கு அமைக்கப்படும் ரயில்வே மேம்பாலத்திற்கு நாராயணசாமி நாயுடு பெயர் சூட்டப்பட உள்ளது? ஆன்சர் கோவை. ஏழாவது கேள்வி, எகுவரின் கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே மேற்கொள்ளப்படுகிறது? இந்தியா, மாலத்தீவு. எட்டாவது கேள்வி, கிரீன்லாந்து எந்த நாட்டுக்கு சொந்தமானது? ஆன்சர் டென்மார்க் நாடு. ஒன்பதாவது கேள்வி, பெண் பிறப்புறுப்பு சிதைவுக்கான பூஜ்ய சகிப்புத்தன்மையின் சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் February 6ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.